இப்படி வந்துருங்க. சார். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடலூர் ஜிஹெச்சில் நிறையா வாகனங்கள் திருட்டு போவதாக எங்களுக்கு வந்த தகவல். இதை நாங்கள் கண்காணிச்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கண்காணிச்சுட்டு இருக்கும் பொழுது பொதுமக்கள் அவசரமாக இங்கே வந்து மக்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக வரும்போது வாகனத்தில் அப்படியே சைட் லாக் பண்ணாமல் அப்படியே போயிடுறாங்க. வாகனத்தோட சாவியை அக்னிஷன்லையும் வச்சுட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி சைட் லாக் பண்ணால் கூட பழைய சாவியை வந்து போட்டோம்னா அந்த சைட் லாக் ஈஸியாக ஓப்பன் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, ஏன்னா உங்களுடைய சாவி எடுத்து அதை ஓப்பன் பண்ணுங்க இல்லையா? இது ஒரு நபர் வந்து வாகனத்தை விட்டுட்டு போயிருக்காங்க. அது நம்ம ஏட்டையா கிரைம் ஏட்டையாவோட சாவி போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது. எடுங்க, இன்னொரு வண்டி எடுத்து ஓப்பன் பண்ணுங்க. இதே சாவியை இன்னொரு வண்டியிலையும் போடுற பாருங்க, சைட் லாக் உள்ள சாவி. இந்த வாகனம் யாருன்னு தெரியல. இந்த வாகனமும் வந்து அந்த சாவி போட்ட உடனே ஓப்பன் ஆகுது. இவ்வளோ அலட்சியமா இருக்கிறதுனால வாகனத்தை திருடுபவர்களுக்கு ரொம்ப ஏதுவாக அமைஞ்சிருது. ஈஸியாக அவங்க வந்து கஷ்டப்படாமல் இந்த வாகனத்தை அவங்க வண்டி மாதிரியே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இங்கே போலீஸை எப்போ பார்த்தாலும் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம். சிசிடிவி கேமராவும் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் மக்கள் வந்து ஒரு கீ செட்டு லாக் பண்ணுறதுன்றது கம்மியான அமௌண்ட்டாக தான் வரும். அது லாக் பண்ணாதனால கிட்டத்தட்ட இந்த வண்டியோட மதிப்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒவ்வொரு வாகனமும் 1 லட்சத்துக்கு மேலே விற்கிது. அந்த ஒரு சின்ன ஒரு விஷயம், ஒரு 40 ரூபா கீ செட்டு மாற்றிட்டா அந்த வண்டி வாகனங்கள் காப்பாற்றப்படும். பொதுமக்கள் வந்து எச்சரிக்கையாக இருங்க. எமர்ஜென்சி வார்டுக்கு வரும்போது அவசர அவசரமாக வரீங்க. வரும்பொழுது அந்த வாகனத்தில் சாவியை விட்டுட்டு போயிடுறீங்க, சைட் லாக் போடாமல் போயிடுறீங்க. சைட் லாக் போட்டால் கூட எந்த சாவி போட்டாலும் அதில் வந்து அந்த வாகனம் வந்து ஓப்பன் ஆகுது. இது ஈஸியாக திருடர்களுக்கு ஏதுவாக அமையுது. ஸோ இந்த விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க பொதுமக்கள். நம்ம கடலூர் பகுதி வாழ் மக்கள் வேறு ஏதாவது சந்தேக நபர்கள், இந்த டூ வீலர் சம்மந்தமான வேறு ஏதாவது திருட்டு நபர்கள் பற்றிய சந்தேக நபர்கள் பற்றிய தகவல் இருந்தால் உடனே புதுநகர் காவல் நிலையத்துக்கு தகவல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.